இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் மூன்று வசனம் பத்து. அவனுக்கு சம்பவித்ததை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். பிரமிப்படையும்படியாய் ஆச்சரியப்படுகிற வகையில கர்த்தர் அற்புதங்களை செய்ய போகிறார். பிரியமானவர்களே, இந்த சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். அலங்கார வாசல்ல சப்பானியா இருந்த தன்னுடைய தாயின் வயிற்றிலிருந்து பிறக்கும் போதே சப்பானியா இருந்த இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடந்த ஒரு நாள் இருந்தது. பிரியமானவர்களே, பேதுருவும் யோவானும் ஜெபம் பண்ணும்படியாய் ஆலயத்துக்கு கடந்து போகும்போது அந்த இடத்துல இயேசுவின் நாமத்தினால இந்த சப்பானிக்கு ஒரு அற்புதம் நடந்ததை நம்ம பார்க்கிறோம். எல்லாரும் கண்டு பிரமித்தார்களாம், ஆச்சரியப்பட்டார்களாம். இது எப்படி நடந்தது என்று எல்லாரும் ஆச்சரியப்படுகிற வகையில் கர்த்தர் கிரியை செய்தார். பிரியமானவர்களே, ஒரு ஐயா இயேசுவை அறியாத இந்து குடும்பத்துலதான் பிறந்தாரு. ஆனா அவங்க மகனோ ஆண்டவருடைய முழு நேர ஊழியம் செய்கிற ஒரு ஊழியக்காரனாய் அவங்க குடும்பம் முழுவதுமாய் காணப்பட்டிருக்கிறது. இந்த ஐயாவுக்கோ இயேசுவை பிடிக்காது, ஊழியக்காரங்களை பிடிக்காது, பயங்கரமாக கெட்ட வார்த்தையினால திட்ட ஆரம்பிப்பாராம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த ஐயாவுக்கு திடீரென ஒரு பலவீனம் வந்தது. ஹாஸ்பிட்டல்ல போய் அவங்க மகன் கூட்டிட்டு போய் பார்க்கும்போது டாக்டர் சொல்லிட்டாங்க கட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மகனை மட்டும் தனியா ஒரு ரூம்குள்ளாக அழைத்து, இன்னும் ஒரு மூன்று இல்லைன்னா ஒரு நான்கு மாதம் வரைக்கும் தான் உங்க தகப்பன் உயிரோடு இருப்பாங்க, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி மெடிசன் எல்லாம் கொடுத்து அனுப்பிட்டாங்களாம். இந்த ஐயாவுக்கோ அவருக்கு இருந்த பலவீனம் என்னன்னு தெரியாது. ஆனாலும் அவருடைய சரீரம் பயங்கரமாக பலவீனம் அடைய ஆரம்பித்தது. அப்பொழுதுதான் அவங்க மகன் இயேசுவை குறித்து, எத்தனையோ நாட்கள் நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன், நீங்கள் ஆனால் கீழ்ப்படியாம இருக்கிறீங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க, ஏசப்பாவை நம்பும் போது நிச்சயமாக அவர் உங்களுக்கு சுகத்தை தருவார் என்று சொல்லும் போது இந்த தகப்பனார் ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டார்கள், ஞான ஸ்நானம் பெற்றார்கள். ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட மாத்திரத்துல அவருடைய லைஃப்ல ஒரு அற்புதம் நடந்தது, அதிசயம் நடந்தது. பிரியமானவர்களே, மூன்று இல்லைன்னா நான்கு மாதம் மட்டும்தான் உயிரோடு இருப்பாங்க அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க. ஆனால் அந்த ஐயாவையோ ஆண்டவர் சுகமாக வைத்திருக்கிறார். ஆச்சரியமான காரியங்களை அந்த ஐயாவுடைய வாழ்க்கையில செய்ததை நம்ம பார்க்கிறோம். எல்லாரும் பிரமித்தார்கள், எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் ஏசப்பா நீங்கள் ஆச்சரியப்படத்தக்க வகையில, நீங்கள் பிரமிப்படைய வகையில ஏசப்பா அற்புதத்தை செய்ய போகிறார். விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். விசுவாசத்தோடு தேவ சமூகத்துல நீங்க ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். இது எப்படி நடந்தது, இது எப்படி சாத்தியமானது என்று எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்க வகையில கர்த்தர் கிரியை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் ஆச்சரியப்படத்தக்க வகையில, பிரமிப்படையும் வகையில அற்புதத்தை செய்கிற தகப்பனப்பா. ஏசப்பா, எங்க லைஃப்லயும் கர்த்தர் செய்யுங்கப்பா. ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்கிறபடினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. பலவீனத்தோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் அற்புத சுகத்தை கட்டளையிடுகிறபடியினால ஸ்தோத்திரம். வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளுடைய வியாதிகள் மாறட்டப்பா, பலவீனங்கள் மாறட்டப்பா, கடன் பாரங்கள் மாறட்டப்பா. குடும்பங்களை சமாதானம் சந்தோஷத்தை கட்டளையிடுவீராக. ஏசப்பா, நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க சுவாமி, நீர் அற்புதத்தை செய்யுங்கப்பா. இந்த வருடத்துக்குள்ளாகவே நன்மைகளை காணணும் சுவாமி. அநேக சாட்சிகளை கர்த்தர் எழுப்புவீராக. கர்ப்பிணிகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. டெலிவரிக்காக அட்மிட்டா இருக்கிற பிள்ளைகளுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறோம். நல்ல நார்மல் டெலிவரியை கர்த்தர் தருவீராக. எத்தனையோ மரணத்தின் செய்திகளை நாங்கள் கேட்கிறோம் அப்பா. ஏசப்பா, உங்க கரம் கூட இருக்கிறபடியினால ஸ்தோத்திரம். கர்த்தாவே, படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. திருமணமாக வேண்டிய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. குடும்பங்களை சமாதானத்தை தாங்கப்பா. அரசாங்க தேர்வு எழுதியிருக்கிறாங்கப்பா, நல்ல ரிசல்ட்டை தாங்கப்பா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். நிச்சயமாக உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.